அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தம்பி நீ எந்த சேனலை மட்டும் சொல்லு அப்படின்னு சீமான உச்சக்கட்ட கோபம் ஏற்றிருக்காரு ஒரு நெறியாளர். இவர் யாரு, இவருக்கு பின்னணியில யாரு தூண்டி விட்டாங்க அப்படின்ற பல விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சீமானுடைய பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், வீர வணக்கம் எல்லாத்தையுமே தாண்டி சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்புக்கு தான் அதிகமான ஒரு ஆளுமை இருக்கு அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னு வந்துருச்சுன்னா தற்போது அவர் எந்த இடத்துல ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்துறாரோ அந்த இடத்துல முக்கியமான ஊடகங்கள்ல தொடங்கி முக்கியமான யூடியூப் சேனல்கள் அனைத்துமே குவிந்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு முதல் முக்கிய காரணம் யூடியூப்ல ஜென்ரேட் பண்ற வியூஸ் அப்படின்னு சொல்லலாம். சீமான் அவர்களுடைய வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல அதிகமான பார்வையாளர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தற்போது தொலைக்காட்சிகள்லையும் சீமானுடைய செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் அதிக அளவில் ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்பு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கு அப்படின்றதுனால எல்லா ஊடகங்களும் படையெடுத்து சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்புக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த வகையில செய்தியாளர்கள் சந்திப்பை உபயோகமாக பயன்படுத்துறவங்களையும் தாண்டி மிஸ்யூஸ் பண்றவங்க தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சீமான் என்ன பேசினாரு அப்படின்ற முழு வீடியோவையும் போடாம சீமான் பேசியதை வெட்டியும் ஒட்டியும் போட்டு அவங்களுக்கு தேவையான மாதிரி வீடியோக்களை போட்டு சீமான் அவர்கள் பேசியதாக கணக்கு காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை கொஞ்ச நாளாகவே சீமான் அவர்கள் கவனித்த ஒரு காரணத்தினால தான் தற்போது கொடுக்கக்கூடிய எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புலையுமே இவங்க யாரு, எந்த ஊடகத்தை சார்ந்தவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அதாவது இவங்க இஷ்டத்துக்குன்னு கேள்வி கேட்பாங்க, எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடாது அப்படின்றத உணர்ந்த ஒரு காரணத்தினால தான் தற்போது சீமான் பாத்தீங்கன்னா எந்தெந்த ஊடகங்கள் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்ற ஒரு அனலைஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய ஒரு வெளிப்பாடாக ஈரோடு இடைத்தேர்தலை முடிச்ச பிறகு சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்புல பாத்தீங்கன்னா ஒரு நெறியாளர் நீங்க வாங்கிய ஓட்டுகள் அனைத்துமே அதிமுக பாஜக ஓட்டு அப்படின்னு சொல்றாங்களே உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிட்டவங்க 2 பேர் அப்படின்ற காரணத்தினால சீமானுடைய வாக்குகள் அது கிடையாது அப்படின்ற மாதிரியான கேள்விகளுக்கு சீமான் பாத்தீங்கன்னா ரொம்பவே கேவலமான ஒரு சிந்தனை இது அப்படின்னு, ஒரு திமுக இத்தனை வாக்கு வாங்கிடுச்சு அப்படின்னா அது திமுகவுடைய ஓட்டுன்னு சொல்றீங்க, அதே நாங்க வாங்கிட்டோம் அப்படின்னா இது வேற கட்சியோடைய ஓட்டை நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னு ஏன் இவ்வளவு கேவலமாக எடை போடுறீங்க அப்படின்னு சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே மனம் உடைந்து பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு நெறியாளர் தொடர்ச்சியாக சீமானை இகழ்வுபடுத்துற மாதிரியான விஷயங்களே கேட்டுட்டு இருந்தனால ரொம்பவே கோபம் அடைந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா, தம்பி நீ எந்த சேனல்ல இருந்து வர, யார் உன்னை இந்த மாதிரியான கேள்விகளை கேட்க சொல்றாங்க, ராஜவேல் நாகராஜனுடைய டீமா நீ அப்படின்னு கொஞ்சம் நகைச்சுவையாகவும் கொஞ்சம் கோபமாகவும் பேசியிருந்தார் சீமான். ராஜவேல் நாகராஜன் செய்த ஒரு விஷயத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் நம்ம இஷ்டத்துக்குன்னு கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சில யூடியூப் சேனல்களும் சில ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த மாதிரி கேள்விகள் எழுப்புவது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.